வணக்கம், welcome to ருசிக்க ரசிக்க. இன்னைக்கு நாம் பாம்பே ஸ்பெஷல் பார்க்க போகிறோம். இது breakfast ரொம்ப செய்வா. இது அவளை வச்சு செய்யக்கூடியது, போகான்னு சொல்லுவா. நான் வந்து உருளைக்கிழங்குக்கு பதிலாக ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு செய்ய போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைகள்லேருந்து பெரியவா வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப நல்ல ஃபுட்டு இது. அதை எப்படி செய்யலாங்கிறத போய் பார்ப்போம் வாங்க. இப்போ நாம் poha எப்படி செய்ய போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு இலுப்பச்சட்டியை போட்டுருக்கேன். சூடாகுது, ஆயில் விடுவோம். 2 ஸ்பூன் போல் போட்டுங்க. நான் கடலெண்ணெய் போட்டுருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்னாலும் போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் காயட்டும், அப்புறமா கடுகு எல்லாம் போடலாம். இப்போ காஞ்சி கொடுத்து எண்ணெய் நம்ம கடலையை வறுத்துப்போம். கடலையை நல்லா வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துன்ட்டு இப்போ நான் கடலையை வறுத்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ கடுகெல்லாம் போடலாம். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு வெடிக்க விட்டு உளுத்தம்பருப்பு போடணும். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். கடலை பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுருக்கேன். பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டுருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு பாதி வெங்காயம் போட்டுருக்கேன். நான் இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் தான் நான் வந்து அவல் எடுத்துட்டுருக்கேன். அதனால பாதி வெங்காயம் போகும், உங்களுக்கு நிறையா வேண்டாம். இப்போ வந்து பச்சை மிளகாயை கீறி நல்லா பொடி பொடி பொடியாக வெட்டி உங்களை வச்சுட்டுருக்கேன் நான், அதையும் போடுறேன். கருகப்பிலை 2 கொத்து போட்டுருக்கேன். இது நல்லா வதகணும். இப்போ இஞ்சி கொஞ்சோண்டு ஒரு துண்டை போட்டு கட் பண்ணி பொடி பொடியாக வச்சுட்டுருக்கேன். அதில் 4 போட்டுங்க உங்களுக்கு. அப்போ தான் அது டைஜஷன் ஆகிறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக போடுறது ருசியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது பற்றியில, அதை நான் வந்து வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். நான் கொஞ்சம் லைட்டாக உப்பை போட்டும் வேக வச்சுருக்கேன். அதனால கொஞ்சம் பார்த்துட்டு இந்த இதுங்களான்னுட்டு அதில் ஒரு பாதி ஒரு பொட்டேட்டோ போட்டுருக்கேன் இவ்வளோ மாதிரி. ஏன்னா குழந்தைகளுக்கு இதை சாப்பிட்டாக்கா நல்ல ஹெல்த்தியானது இது. அதுக்காக நான் ஸ்வீட் பொட்டேட்டோ போட்டிருக்கேன். அவள் நல்லா சாப்பிடவும் சாப்பிடுவா, பெரியவாளுக்கும் இது நல்லது. அதுக்காக இப்போ இந்த வறுத்து வச்சோம் பத்தியில கடலை, அதை அதில் போட்டுப்போம். ஏன்னா கடலை ரொம்ப செவந்து போயிடும்னுட்டு நான் வந்து எடுத்து வச்சுட்டேன், அப்புறமா போட்டுக்கலாம் அப்படின்னுட்டு. இப்போ லைட்டாக நம்ம வந்து இதுக்கு உப்பு போட்டுண்டா போதும். இதுக்கு லைட்டாக தான் உப்பு போட்டுக்கணும். ஏன்னா அந்த மசாலால நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உப்பை போடுறேன் இப்போ நான் உங்களுக்கு. இது breakfast டுக்கு செய்வாங்க பாம்பேல. ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு. காலம்புற இதை சாப்பிட்டோன்னே குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தோன்னு வச்சுங்க, ஸ்கூல் போகும்போது இது ரொம்ப நன்னா இருக்கும். நான் வந்து ஒரு டம்ளர் இதால ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கேன் அவல். அதை எடுத்து நன்னா அலம்பிட்டு ஊற வச்சு மஞ்சப்பொடி உப்பு போட்டு நன்னா பெசரி வச்சுட்டேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பெசரி வச்சிருக்கேன் பாருங்க, இப்படி இருக்கணும். பெசரி ஒரு அரை மணி நேரம் போல வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்யும் போது இதை என்ன பண்ணணும், இப்போ இது நல்லா எல்லாம் கலந்துடுத்து இதில் லைட்டாக நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால இன்னுமெல்லாம் உப்பு போட வேண்டாம். நம்ம இதை அப்படியே கொட்டி கலக்க வேண்டியதுதான். இது எப்போ வேணுமோ சீக்கிரமா செஞ்சு அழகா சாப்பிடலாம் நம்ம. இது செய்யறதும் ஈஸி உங்களுக்கு.
இது breakfast டுக்கு ரொம்ப நல்லது. எப்போ கேட்டாலும் குழந்தைகள் செஞ்சு கொடுக்கலாம். இதில் நிலக்கடலை எல்லாம் போட்டிருக்கு. உங்களுக்கு முந்திரி பருப்பு வேணாலும் குழந்தைகளுக்கு கேட்டாலும் பெரியவா கேட்டாலும் போடுங்க. பாதாம் போடலாம், போட்டு வேணாலும் கொடுக்கலாம். நீங்கள் நான் வந்து போகாவை அலம்பி நன்னா ஒரு டம்ளர் எடுத்துட்டு போகாவை அலம்பி நன்னா களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சேன். அதில் உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா பெசரிட்டு அப்படியே வச்சுட்டேன் மூடி. 1/2 an hour இருந்தது அது. அதுக்கப்புறம் தான் இதில் எடுத்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு 1/2 an hour ஊறணும். நான் ஒரு தட்டை மெல்லுசெல்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்கிங்க. கொஞ்சம் தட்டையாக உள்ளது நல்லதாக வாங்கிங்க. அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் ஊற வச்சுங்க. இப்போ 3 தினுசான அவல்லாம் வருது, அதனால பார்த்து வாங்கிட்டு நான் கெட்டி அவல் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னொன்று தட்டை அவல்னு இருக்கு, அதை உடனே வேணாலும் போடலாம். அவங்க இந்த கெட்டி அவல் இருந்ததுன்னா தான் உங்களுக்கு 1/2 an hour ஊற வைக்கணும். தட்டை அவளுக்கு அவ்வளோ ஊற வைக்கணும்னா 10 நிமிஷம் இருந்தால் போதும். உங்கள் பக்கத்தில் எப்படி கிடைக்குதுங்கிறத பார்த்துங்க. இது ரொம்ப நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு, குழந்தைகளுக்கு செய்து கொடுங்க. இப்போ நான் வந்து இதை அணைச்சிட்டேன். இப்போ இந்த சூட்லேயே சரியாக போயிடும். இப்போ என்ன பண்ணணும், நாம் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் இதில் புழியணும். நன்னா ஒரு அரை மூடியை புழிஞ்சிடுங்க. கொத்தமல்லியை நல்ல பொடியாக வெட்டி தூவிடுங்க. இதை நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சோம் இல்லையா, இப்போ நம்ம அதை வந்து கலர விடணும். கடைசியாக அடுப்பை அணைச்சுட்டு தான் நீங்கள் எலுமிச்சம்பழம் புழியணும். எலுமிச்சம்பழமும் நல்ல சி விட்டமின் உங்களுக்கு. சக்கரவள்ளி கிழங்குல நல்ல சத்து இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டா குழந்தைகள் நல்லது. அதனால சக்கரவள்ளி கிழங்கு போட்டு இன்னைக்கு பண்ணியிருக்கேன். இப்போ இதை நீங்களும் நான் எப்படி செஞ்சேனோ அதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. அது எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல போடுங்க. என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே உங்களுக்கு தெரியணும்னா பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.